America வந்துட்டு இப்போ ஒரு பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, அவங்க எப்படி இஸ்ரேல் பாலஸ்தைன் அந்த மோதலை வந்துட்டு கண்டெயின் பண்றாரு ட்ரம்ப் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஏன்னா பிடன் ஒன்றுமே பண்ணலை. இப்போ ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கொடுத்துருக்கக்கூடிய சில ஸ்பீச்சஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இஸ்ரேலை சப்போர்ட் பண்ண போற மாதிரி தெரியுது. அப்படி சப்போர்ட் பண்ண போனார் அப்படின்னம்னா அதனுடைய விளைவாக
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
போரையெல்லாம் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப். எப்படி அதை பண்ண போறாருன்னு பார்க்கணும். போரை நிறுத்தணும் அப்படின்னம்னா you must contain Israel. இஸ்ரேலை நீங்கள் கட்டுப்படுத்தணும். இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. ரஷ்யா அவன் பிடிச்ச இடத்த விட்டு தர போறதில்லை. அவன் விட்டு தந்துட்டு பின்னாடி போகாம உக்ரைன் எந்த ஒரு போர் நிறுத்தத்துக்கும் ஒத்துக்க போறதில்லை. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் அவனுடைய நேட்டோ அலிஸும் தான். அவங்க ஒத்துக்க போறதில்லை. ஏன்னா அவங்க தான் சப்ளை பண்ணி ஆர்ம்ஸ் எல்லாம் கொடுத்து உக்ரைன் வந்துட்டு சண்டை போட வச்சாங்க. ஸோ எப்படி அமைதியை கொண்டு வருவீங்க? இன்னைக்கு வந்துட்டு ட்ரம்ப் ஜெயிச்சிருக்காரு. கமலா ஹாரிஸ் ஜெயிச்சிருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய இந்திய தொடர்பான அயலுறவு கொள்கையில வந்துட்டு ஒரு பெரிதான ஒரு மாற்றம் எதுவும் ஏற்படாது. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல அப்படின்னம்னா அவர் மோடியினுடைய friend, Modi very good leader இப்படியெல்லாம் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு அமெரிக்கர்களுக்கு தான் வேலை உள்ளிட்ட எல்லா வாய்ப்புகளும் முதலில் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவர். ட்ரம்ப் வந்துட்டு ஒரு ஹார்ட்லைனர். அவர் வந்துட்டு ஒரு ப்ரோ அமெரிக்கன். அமெரிக்கர்களுக்கு தான் எல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும். ஏன்னா அங்கே வேலை வாய்ப்பின்மை இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. ஸோ அதை தான் அவர் முதல்ல அட்ரஸ் பண்ணுவார். அப்புறம் நம்மளை வந்துட்டு கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. எந்த இடத்துலையும் இந்தியாவிற்கு சார்பான ஒரு கொள்கை வகுப்பு அப்படின்றது, கொள்கை பாலிசி மேக்கிங் அப்படின்றது ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. கமலா ஹாரிஸ் வந்திருந்தாலும் கூட ஓரளவிற்கு இந்தியாவுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் ட்ரம்ப் கிட்ட இருந்து நம்ம அதை எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ அதனால இங்கே என்ன அடிப்படையில் இவங்க கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம கேட்டோம் அப்படின்னா, சில இராணுவ ரீதியான ஒத்துழைப்புகளை தவிர மற்றபடி இந்தியாவிற்கான பிசினஸ் அல்லது வேலை வாய்ப்பு இந்த விடயத்துலலாம் ஒருபோதும் ட்ரம்ப் வந்ததுனால ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றம் இருக்கவே வாய்ப்பு இல்லை. முதல்ல அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் தான் அடுத்தது அயலுறவு கொள்கையாக இருந்ததுனாலும் கூட அது ஆன்டி சைனா, அதுக்கு ஆன்டி ரஷ்யா, அதுக்கு எகேன்ஸ்டாக தான் வந்துட்டு இந்தியா வரணும்னு நினைப்பாங்க. ஸோ இது இந்தியா வந்துட்டு பார்த்து கொஞ்சம் ஒரு டெஃப்ட் ஹேண்ட்லிங் அப்படின்னு சொல்லுவாங்களே, பார்த்து அதை வந்துட்டு அவங்க கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துட்டு திரு மோடி அவர்களுக்கு இருக்கு. இப்போ மோடி சொல்றாரு இல்லையா, நம்ம 5வது பெரிய பொருளாதாரம், 3வது பெரிய பொருளாதாரமாக ஆக போகிறோம். ஆனால் எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட், இதே பிரச்சனை அமெரிக்காவுக்கு இருக்கு.
அமெரிக்காவுல என்ன நடக்கும்? ஏன்னா எலன் மஸ்க வேற கூட வச்சிருக்காரு. இங்க எப்படி அதானியும் அங்க எலன் மஸ்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு.
அமெரிக்க அரசியலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கண்ட்ரோல்டு இல்லாட்டி கார்பரேட் இன்ட்ரெஸ்ட்டை சார்ந்து தான் அது நிற்கும். அது ஏன்னா கார்பரேட்டுக்காகத்தான் அவங்க வந்துட்டு எல்லாமே பண்ணுவாங்க, செய்வாங்க.
டேக்ஸ் அதிகமாக இருந்ததுனாலும் கூட அதை குறைக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்பரேட்டுக்கு பலனளிக்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. Because they are the employment providers.
Sir வணக்கம் சார். அமெரிக்கா அதிபர் தேர்தல் முடிவடைஞ்சிருச்சு. முடிவடைந்த பிறகுமே அதோட கொண்டாட்டம் இன்னும் நிக்கல. அமெரிக்காவை தாண்டி இந்திய மக்கள் அதற்கு அதிகமா கொண்டாடுறதை நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு வந்திருக்கோம். சில கோவில்லலாம் சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல் முடிவுகள் இந்தியாவிற்கு என்ன சொல்லுகிறது சார்?
இப்போ பொதுவாக இன்னைக்கு வந்துட்டு ட்ரம்ப் ஜெயிச்சிருக்காரு, கமலா ஹாரிஸ் ஜெயிச்சிருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய இந்திய தொடர்பான அயலுறவு கொள்கையில வந்துட்டு ஒரு பெரிதான ஒரு மாற்றம் எதுவும் ஏற்படாது. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல அப்படின்னோம்னா, அவர் மோடியினுடைய friend, Modi very good leader இப்படியெல்லாம் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு அமெரிக்கர்களுக்கு தான் வேலை உள்ளிட்ட எல்லா வாய்ப்புகளும் முதலில் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவர். ஸோ இப்போ பிடன் கவர்மெண்ட்ல இருந்த மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்ல இருந்த அதே விதமான ஒரு ரிசப்ஷன் இந்தியர்களுக்கு ரிப்பப்ளிக்கன் பிரசிடென்ட் இவர் ட்ரம்ப் வந்துட்ட ஒன்று இருக்காது. இவங்க வந்து ஆயுதம் தொடர்பானது, வர்த்தகம் தொடர்பானது எல்லாம் பேசுகிறாங்க. மெயினாக வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்துட்டு ஒரு ஹார்ட்லைனர், அவர் வந்துட்டு ஒரு ப்ரோ அமெரிக்கன், அமெரிக்கர்களுக்கு தான் எல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும். ஏன்னா அங்கே வேலை வாய்ப்பின்மை இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. ஸோ அதை தான் அவர் முதல்ல அட்ரஸ் பண்ணுவார். அப்புறம் நம்மளை வந்துட்டு கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னம்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைட்லேயும் வந்துட்டு ஒரு சமான ஒரு உறவை பேணி கேட்குறாங்க. ஒரு பக்கம் ரஷ்யா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ரஷ்யா கொடுக்கக்கூடிய அந்த குறைஞ்ச விலைக்கு கச்சா வாங்குறாங்க. அதெல்லாம் வந்துட்டு அமெரிக்காவுக்கு வந்துட்டு பிடிக்காத ஒரு விஷயம். இந்தியாவினுடைய அயலுறவு கொள்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய சார்பு அயலுறவு கொள்கையாக பல இடங்களில் நிற்கிது. எக்ஸப்ட் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், மற்ற மற்ற விடயங்கள்லாம் வாங்குறதுக்கு மட்டும் ரஷ்யாவை இவங்க அணுகிறாங்களே ஒழிய, மற்றபடி trade related, business related, economic related அதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா அமெரிக்காவை சார்ந்து தான் இந்தியா நிற்கிது. ஸோ அதனால இப்போ அதுதான் தொடரப்போகுது. நம்முடைய ஒரு இது என்னன்னா, எந்த இடத்துலையும் இந்தியாவிற்கு சார்பான ஒரு கொள்கை வகுப்பு அப்படின்றது, கொள்கை பாலிசி மேக்கிங் அப்படின்றது ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ கமலா ஹாரிஸ் வந்திருந்தாலும் கூட ஓரளவிற்கு இந்தியாவுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் ரிபப்ளிகன் ட்ரம்ப் கிட்ட இருந்து நம்ம அதை எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ அதனால இங்கே என்ன அடிப்படையில் இவங்க கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம கேட்டோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 4 வருஷம் பிரசிடென்ட்டாக இருந்தார் இல்லையா ட்ரம்ப், அப்போ இந்தியாவுக்கு கிடைச்சது என்னது?
அந்த கேள்வியை கேட்டு பாருங்க. நீங்க என்ன பெற்றீங்க? இப்ப ட்ரம்ப் இருந்தாரு, இது பிடன் இருந்தார், ஜோ பிடன் இருந்தாரு. அப்ப மட்டும் இந்தியாவுக்கு என்ன கிடைச்சிச்சு? ஒண்ணுமே கிடையாது. அமெரிக்கா வந்துட்டு it wants everything to its own term. அவங்களுடைய வசதி அப்படின்ற அடிப்படையில தான் அவங்களுடைய பார்வையே இருக்கும். அவங்களுடைய நேஷனல் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. எல்லா விடயத்திலையும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ரெண்டாவது, சைனாவுக்கு எகெயின்ஸ்டா ஒரு பெரிய ஒரு படையணியை உருவாக்கணும், நிறுத்தணும், அவங்களுடைய எக்ஸ்பான்ஷனிசத்தை வந்துட்டு கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த குவாட் அப்படின்னு ஒன்றத்தை உருவாக்குனாங்க. ரைட்டுங்களா? அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, இந்தியா இப்படின்ட்டு இவங்க ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான சில இராணுவ ரீதியான ஒத்துழைப்புகளை தவிர மற்றபடி இந்தியாவிற்கான பிஸ்னஸ் அல்லது வேலைவாய்ப்பு இந்த விடயத்திலெல்லாம் ஒருபோதும் ட்ரம்ப் வந்ததுனால ஒரு பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்கவே வாய்ப்பில்லை. அதனால இப்போ இங்கே கொண்டாடுறவங்க எதில் கொண்டாடுறாங்க அப்படின்றது நமக்கு புரியலை. ஏன்னா அமெரிக்க கொள்கை வகுப்பு அப்படின்றது இப்படி தான் நடக்கும். அவங்களதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல்ல அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் தான் அடுத்தது அயலுறவு கொள்கையாக இருந்ததுனாலும் கூட அது ஆன்டி சைனா, அதுக்கு ஆன்டி ரஷ்யா, அதுக்கு எகேன்ஸ்டாக தான் வந்துட்டு இந்தியா வரணும்னு நினைப்பாங்க. ஸோ இது இந்தியா வந்துட்டு பார்த்து கொஞ்சம் ஒரு டெஃப்ட் ஹேண்ட்லிங் அப்படின்னு சொல்லுவாங்களே, பார்த்து அதை வந்துட்டு அவங்க கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துட்டு திரு மோடி அவர்களுக்கு இருக்கு.
இப்போ ட்ரம்ப்னால இந்தியாவுக்கு பெரிய இது அனுகூலம், இம்பாக்ட் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்றீங்க.
அனுகூலம் இருக்காது.
ஆனா அமெரிக்காவுல என்ன நடக்கும்? ஏன்னா எலன் மஸ்கை வேற கூட வச்சிருக்காரு. இங்க எப்படி அதானியும் அங்க எலன் மஸ்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. இப்போ அவர் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாரு? இது எப்படி நகரும் சார்?
அமெரிக்க அரசியலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கண்ட்ரோல்டு இல்லாட்டி கார்பரேட் இன்ட்ரெஸ்ட்டை சார்ந்து தான் அது நிற்கும். அது ஏன்னா கார்பரேட்டுக்காகத்தான் அவங்க வந்துட்டு எல்லாமே பண்ணுவாங்க, செய்வாங்க. டேக்ஸு அதிகமாக இருந்ததுனாலும் கூட அதை குறைக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த கார்பரேட்டுக்கு பலனளிக்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. Because they are the employment providers. இப்போ இந்தியாவை அந்த மாதிரி தான் ஆகிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவில் அரசு துறையில் எந்த விதமான வேலைவாய்ப்பும் இல்லை, பொதுத்துறையும் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்துட்டு கேபிட்டலிஸ்ட் தான். அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருநிறுவனங்கள் தான், கார்பரேட்ஸ் தான், அவங்களுக்கு தான் எல்லாமே பண்ணுவாங்க. அதனால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அமெரிக்காவில் ஒரு விடயம் என்னன்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது இன்னைக்கு அங்கேயும் ஒரு பெரிய ஒரு கிரைசிஸ் தான் இருக்குது, இந்தியாலையும் ஒரு கிரைசிஸாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னம்னா ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய புதிய புதிய தொழில்நுட்பம், ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உட்பட எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டை வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷனை ஊக்குவிக்கக்கூடியதாக இல்லை. இதான் நம்ம புரிஞ்சுக்கணும். It is not encouraging employment. Growth இருக்கும். இப்போ மோடி சொல்றாரு இல்லையா, நம்ம 5வது பெரிய பொருளாதாரம், 3வது பெரிய பொருளாதாரமாக ஆக போகிறோம். ஆனால் எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட், இதே பிரச்சனை அமெரிக்காவுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லாத அமெரிக்கா வந்துட்டு இப்போ ஒரு பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, அவங்க எப்படி இஸ்ரேல் பாலஸ்தைன் அந்த மோதலை வந்துட்டு கண்டெயின் பண்றாரு ட்ரம்ப் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஏன்னா பிடன் ஒண்ணுமே பண்ணலை. இப்போ ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கொடுத்துருக்கக்கூடிய சில ஸ்பீச்சஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இஸ்ரேலை சப்போர்ட் பண்ண போற மாதிரி தெரியுது. அப்படி சப்போர்ட் பண்ண போனார் அப்படின்னம்னா அதனுடைய விளைவாக அவங்க மிடில் ஈஸ்ட்ல அவங்களுடைய நண்பர்கள், குறிப்பாக வந்துட்டு சவுதி, அப்புறம் Qatar, United Arab Emirates, Kuwait, இவங்களை எல்லாருக்கிட்டே இருந்தும் அந்த அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் பெரிய அளவுக்கு ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு பாலஸ்தீனத்திற்கு வந்துட்டு ஒரு சம உரிமை இருக்கணும், டூ நேஷன் தியரின்னு சொல்ற மாதிரி அந்த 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 மொத்த இடத்துல வந்துட்டு பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் வந்துட்டு தனித்தனி நாடுகளாக இருக்கணும், ஒன்று இன்னொருத்த அங்கீகரிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அது அமெரிக்கா இது வரைக்கும் வந்துட்டு வெளிப்படையாக அதை சொல்லவே இல்லை, அப்படியே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் போர் நிறுத்தம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த போர் நிறுத்தம் அப்படின்றத வந்துட்டு நான் போரையெல்லாம் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப். எப்படி அதை பண்ண போறாருன்னு பார்க்கணும். போரை நிறுத்தணும் அப்படின்னம்னா you must contain Israel. இஸ்ரேலை நீங்கள் கட்டுப்படுத்தணும். இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை.
இப்போ அமெரிக்காவோட இந்த ஸ்டாண்டை இந்தியா என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கும்? இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும் இந்த போர் நிமித்தமா?
இந்தியா வந்துட்டுங்க இன்னைக்கு எக்ஸ்டர்னல் ரிலேஷன்ஸ் அயலுறவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படு மோசமான ஒரு நிலையில இருக்குன்னு சொல்லலாம். இது எப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவுடைய வாய்ஸுக்கு இன்னைக்கு வந்துட்டு சர்வதேச அளவில் ஒரு மரியாதை கிடையாது. சொல்றாரு ஜெலன்ஸ்கி சொல்றாரு, மோடி நினைச்சாருன்னா ஒரு அமைதியை கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஆனா என்ன அடிப்படையில்? எது அமெரிக்காவில் செய்ய முடியாததோ, எது மேற்கத்திய நாடுகளால் செய்ய முடியாதோ, யூரோப்பியன் யூனியன் அதெல்லாம் செய்ய முடியாதோ, அதை எப்படி இந்தியாவில் செய்ய முடியும்? If you put that question, அதுக்கு பதிலே இருக்காது. ஸோ அதனால தான் அதில் எந்த விதமான ஒரு போனார், அங்கே போலந்து போயிட்டு உக்ரைனுக்கு போனார், பேசுனாங்க. ஆனால் என்ன நடந்துருச்சு? ஒன்றும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னோம்னா, ரஷ்யா அவன் பிடிச்ச இடத்த விட்டு தர போகிறதில்ல. அவன் விட்டு தந்துட்டு பின்னாடி போகாமல் உக்ரைன் எந்த ஒரு போர் நிறுத்தத்துக்கும் ஒத்துக்க போகிறதில்ல. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் அவனுடைய நேட்டோ அலிஸும் தான். அவங்க ஒத்துக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்க தான் சப்ளை பண்ணி ஆர்ம்ஸ் எல்லாம் கொடுத்து உக்ரைன் வந்துட்டு சண்டை போட வச்சாங்க. ஸோ எப்படி அமைதியை கொண்டு வருவீங்க? Where is the possibility? அதனால இந்தியாவுடைய வாய்ஸுக்கு வந்துட்டு இன்னைக்கு எந்த இடத்துலையுமே இல்லை. நம்ம தான் சொல்லிட்டோமே, நம்ம ப்ரோ அமெரிக்கனா நம்ம போயிட்டோம். பை ஃபார் ஒரு 80% நம்ம வந்துட்டு ப்ரோ அமெரிக்கன், 20% ப்ரோ ரஷ்யன், இவ்வளோதான். இதை தாண்டி நம்மளுக்கு ஒரு நேரத்தில் இந்திரா காந்தி இருந்த வரைக்கும், ராஜீவ் காந்தி இருந்த வரைக்கும், விபி சிங் இருந்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு அணிசேரா நாடாக இருந்தோம். நான் அலைன்ட் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தோம். இப்போ நான் அலைன்டு மூமெண்ட்டும் இல்லை, இந்தியாவுக்கு அந்த மரியாதையும் இல்லை.
பைடன் இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் நடக்கிற விஷயங்களுக்கு அவரோட தலையீடு இருந்துச்சு. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் நாங்க அந்த மாதிரியான தலையீடு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் விலகிட்டாரு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா அங்க நடந்த சில பல கேஸ், இந்த பன்னூர் கேஸ் அந்த மாதிரி கேஸுக்கு வந்துட்டு இவங்களுடைய அமைப்புகள், இந்தியா அமைப்புகள்லாம் அங்க ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்குமே இவங்களோட பைடனோட கவர்மெண்ட் வந்து சீரியஸா இந்த சம்மன்லாம் அனுப்பி இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான நிலைப்பாட்டுல ட்ரம்ப் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாரு?
எஃபிஐயை பொறுத்த வரைக்கும் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அங்கே இருக்கு இல்லையா, அவங்களுடைய நடவடிக்கையில எந்த விதமான சேஞ்சும் இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்க நாட்டினுடைய சிட்டிசனா அவனை நான் பாதுகாப்பேன், அதுக்கு எதிராக நீ என்ன செஞ்சாலும் சரி நான் விட மாட்டேன், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. மேபி அது வந்து ஒரு லோ ப்ரொஃபைலில் போகலாம், ஆனால் அவங்க அப்படியே மாறலாம் மாட்டாங்க, விட்டு தந்துடலாம் மாட்டாங்க. அங்கே பன்னூன் கொல்லப்பட்டது விடயமா எஃபிஐயும் இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணுறாங்களோ அதனுடைய லாஜிக்கல் எண்டுக்கு அது போயிடும். ஸோ கனடா அது வேற, அமெரிக்கா வேற அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. ஸோ கனடா வந்துட்டு 100% அமெரிக்கா சார்பு நாடு. அது அமெரிக்காவுக்கு வந்துட்டு அது நட்பு நாடுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அங்கம்னு சொல்லலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு திக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க. அதனால் அங்கே எடுக்கக்கூடிய முடிவும் இங்கே இருக்கக்கூடிய முடிவும் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இந்தியா நினைக்கிற மாதிரி ட்ரம்ப் வந்துட்டாரு, மோடியோட ஃப்ரெண்டு, அதனால் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் ஒன்றும் நடக்காது.
கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொன்னமைக்கு நன்றி sir.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.